வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தில் இரவு காவலர், துப்புரவாளர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போன்ற பணிகளுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே வந்து நேர்முக தேர்வு அடிப்படையில் தான் வந்து அவங்க ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நேர்முக தேர்வுக்கான கால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற செய்தி வந்து வந்திருக்கு. ஸோ அது வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அவங்க என்ன ப்ரொசீஜர், அதாவது அதாவது நேர்முக தேர்வுக்கு நம்ம என்னென்ன கொண்டு போகணும், யாரெல்லாம் செலக்ட் ஆன லிஸ்ட்டும் விட்ருக்காங்க, அதுவுமே இந்த காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை இந்த சேனலை பார்க்குறவரா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து உங்கள் ப்ரௌசரில் வந்து C T T dot T N dot G O V dot I N அந்த வெப்சைட் வந்து யூஆர்எல் போடுங்க. ஸோ அந்த வெப்சைட்டில் தான் வந்து அந்த கால் டிக்கெட் லிங்க் கொடுத்துருக்காங்க. So C T T dot T N G O V dot I N அந்த சைட்டில் போங்க. ஸோ இந்த கமர்ஷியல் டாக் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் சைட்லேயே போவோம். அதுலேயே மேலே ஓடும் பாருங்க, Call letter for night watchman sweeper for Tamil Nadu Sales Tax Appellate Tribunal, சரிங்களா? ஸோ இந்த லிங்க்கை வந்து நம்ம கிளிக் பண்ணலாம். கிளிக்னு கொடுத்துருக்காங்க. ஸோ லிங்கை கிளிக் பண்ணால் அது ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆகுதுங்க. ஸோ இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்க, எப்படி வந்து கால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணலாம், நம்ம என்னென்ன கொண்டு போகணும் அப்படிங்கிறத சொல்லலாம். அது தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் சென்னை இரவு காவலர் கூடிய தூய்மை பணியாளர் காலி பணி நிரப்புதல் தொடர் விண்ணப்பம் பெறப்பட்டது. நேர்காணல் அழைப்பது தொடர்பாக, சரிங்களா? ஸோ என்னைக்கு நடக்குன்னா இருபத்தி அஞ்சு ஒன்று சனிக்கிழமை அன்னைக்கு நடக்கிறதுங்க, சரிங்களா? இருபத்தி அஞ்சு ஒன்று சனிக்கிழமை நேரம் காலை எட்டரை மணிக்கு போயிடணும் நீங்கள், சரிங்களா? அறிவுரைகள் சொல்லியிருக்காங்க. இத்தேர்வுக்கான அனுமதி முற்றிலும் தற்காலிகமானது. ஸோ இது வந்து நேர்முக தேர்வுக்கு தான் கொடுத்து கூப்பிட்ருக்காங்களே தவிர நீங்கள் கன்ஃபார்மாக வந்து இப்போ வேலை கிடச்சதுன்னு அர்த்தம் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். ஸோ இது வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இன்டர்வியூ முடிச்சு தான் அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. இத்தேர்வுக்கான அனுமதி முற்றிலும் தற்காலிகமானது. ஆவணங்கள் சரிபார்ப்பு மற்றும் விண்ணப்பத்தில் உள்ள உரிமை கோரலுடன் தொடர்புடைய பிற விவரங்கள் ஆகியவற்றின் முடிவு முடிவுகளுக்கு உட்பட்டது. விண்ணப்பத்தில் தெரிவிக்கப்பட்ட த விவரங்கள் தவறாக இருக்கும் பட்சத்தில் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு நேர்காணல் வாய்ப்பு ரத்து செய்யப்படும். வாசித்தல் திறன் தேர்வு மற்றும் நேர்காணல் தேர்வுக்கு மேலே குறிப்பிட்ட நேரத்திற்கு முப்பது நிமிடத்துக்கு முன்பாக இந்நிலையத்திற்கு வருகை புரிய வேண்டும். குறிப்பிட்ட நாள் மற்றும் நேரத்தில் வருகை புரியாத விண்ணப்பதாரர்கள் எக்காரணம் கொண்டும் வேறொரு நாளில் நடைபெறும் நேர்காணலில் பங்கேற்க அனுமதிக்கப்பட்டார் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் போட்டிருக்காங்க. ஸோ அதாவது தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் மாநகர உரிமையியல் நீதிமன்ற கட்டிடம் இரண்டாம் தளம் உயர் நீதிமன்ற வளாகம் சென்னை நூற்றி நாலு, இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் போகணும். இந்த லிஸ்ட்டில் உள்ளவங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வாசித்தல் திறன் தேர்வு நடக்கும், அப்புறம் நேர்காணல் தேர்வும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அங்கே போயிடுற மாதிரி சொல்லியிருக்காங்க.
நேர்காணலுக்கு வரும்போது இந்த அழைப்பாணையை தவறாமல் கொண்டு வர வேண்டும். அழைப்பாணை கடிதம் இல்லாமல் வரும் எந்த ஒரு விண்ணப்பதாரரும் நேர்காணலுக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அலைபேசிகள், புத்தகங்கள் மற்றும் வேறு எந்த மின்னணு சாதனங்களும் தேர்வு மையத்துக்கு அனுமதிக்கப்பட மாட்டாது. இந்த நேர்காணலுக்கு வரும்போது கீழ்கண்ட அனைத்து அசல் சான்றிதழ்களுடன் அதன் நகல்களையும் தவறாது கொண்டு வர வேண்டும். அனைத்து கல்வி சான்றிதழ், டிசி, சாதி சான்றிதழ், குடும்ப அட்டை அல்லது ஆதார் அட்டை, ஸோ எம்ப்ளாய்மெண்ட் கார்டு இருந்துச்சுன்னா, இரு சக்கர நான்கு சக்கர ஓட்டுநர் உரிமை இருந்துச்சுன்னா, மாற்றுத்திறனாளின்னா அதுக்கான சான்றிதழ், வேறு ஏதேனும் முன்னுரிமை சான்றிதழ் பிஎஸ்டிஎம்மோ இல்லை வேறு ஏதோ முன்னுரிமை சான்றிதழ் வச்சுருந்தீங்கன்னா அதற்கான அத்தாட்சியை கொண்டு போகணுங்க. நேர்காணல் அழைப்பு கடிதம் பெறுவது மட்டுமே வேலைக்கான உத்தரவு என்று கருதக்கூடாது. விண்ணப்பதாரர்கள் மட்டுமே நீதிமன்ற வளாகத்திற்குள் அனுமதிக்கப்படுவார். எந்த சிபாரிசுகளும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த நேர்காணலில் கலந்து கொள்வதற்காக எந்தவித பயணப்படி வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து கால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி இல்லை, லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. இரவு காவலரும் கூடிய தூய்மை பணியாளர் பணிக்கான நேர்காணலுக்கு அழைக்கப்படும் அஞ்சல் மூலம் பெறப்பட்ட விண்ணப்பதாரர் பட்டியல். ஸோ இவங்களெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க, விண்ணப்பதாரின் பெயர் போட்டிருக்காங்க, அவங்க பிறந்த நாள், விண்ணப்பதாரின் மாவட்டம். ஸோ இதை ஸ்க்ரோல் பண்ணுறேன். இந்த இந்த வீடியோ இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த வீடியோ கொடுத்துட்றேன். ஸோ இதை மட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி கொண்டு போனால் போதுமானதான். சரிங்களா? ஸோ இதில் உங்கள் பேர் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப் வந்து இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க வந்து டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் உங்கள் பேர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த இன்டர்வியூக்கு வந்து செலக்ட் ஆகிருக்கீங்க, நீங்கள் வந்து கொண்டு போகலாம். சரிங்களா? ஸோ இது வந்து எல்லாமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரவு காவலர் கூடிய தூய்மை பணியாளருக்கு தான் இந்த லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. ஸோ உங்கள் நேம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து மறக்காமல் இருபத்தஞ்சு சனிக்கிழமை வந்து நீங்கள் சொல்கிற அட்ரஸ்க்கு வந்து போயிருங்க. இந்த பிடிஎஃப் வந்து வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சரிங்களா? இரவு காலம் கூடிய தூய்மை பணியாளர் பணிக்கு நேர்காணலுக்கு அழைக்கப்படும் வேலைவாய்ப்புக்கும் மதுரை மூலம் பெறப்பட்ட விண்ணப்பதாரர்கள். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. ஸோ இவங்களும் போகலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு வந்து அது கொடுக்கப்பட்ட வயது வரம்பிற்கு உட்படாததால் அவங்கள ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட்டு வந்து ரிஜெக்ஷன் லிஸ்ட் கடைசியில் நான் சொல்கிறது. ஸோ இந்த பிடிஎஃப் வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை வந்து பிரிண்ட் அவுட் போட்டு உங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு அப்புறம் ஜெராக்ஸு எல்லாமே நீங்கள் கரெக்டாக கொண்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு யாருக்கேனும் இன்டர்வியூக்கான கைடன்ஸு நோட்ஸு எப்படி அட்டன் பண்ணுங்கிறது தேவைன்னா நம்ம வந்து தனியாக வாட்ஸ்அப் குரூப்பை இது கிரியேட் பண்ண போகிறோம். விருப்பப்பட்டவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இன்டர்வியூ நோட்ஸு கைடன்ஸ் எல்லாமே இதுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறோம். இந்த பிடிஎஃப் வேணாலும் நீங்கள் வந்து தனியாக என்கிட்ட இண்டிவிஜுவலாக கான்டாக்ட் பண்ணால் பிடிஎஃப் தரேன். நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணிட்டு இந்த செலக்டட் லிஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் கொண்டு போகலாங்க. சரிங்களா? ஸோ இந்த காணொலி மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கு யாருக்குன்னு தேவைப்படுச்சுன்னா அவங்களுக்கும் இந்த காணொலியை ஷேர் பண்ணிங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கைடன்ஸு நோட்ஸு அப்புறம் வந்து தனியாக அதுக்கு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணுவோம். அதுலேயும் ஜாயின் பண்ணால் எனக்கு இண்டிவிஜுவலாக கா கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு மினிமம் அமௌண்ட் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இன்டர்வியூ கைடன்ஸ்க்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்குமே நம்ம கைடன்ஸ் இருக்கும். ஸோ அடுத்து வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு போடுவாங்க. அது வந்து அடுத்தடுத்த காணொலியில் நம்ம மீண்டும் பார்க்கலாம். ஸோ இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.